வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமூக ஊடகத்தில் ரொம்பவும் பிரபலமான ஜோடி தான் மணி dhanusha ஜோடி. இவங்க சமூக ஊடகத்தில் போடுற வீடியோக்கள் ரசிகர்களால் அதிகம் பகிரப்படுற வீடியோவாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை கொண்டவங்க தான் இந்த ஜோடி. Rasiganin rasigan mani அப்படின்ற பெயரில் இவர் ரொம்பவும் பிரபலமாகவும் இருக்கிறாரு. பல காலேஜ் ஃபங்க்ஷன்லேயுமே கலந்துக்கிற அளவுக்கு ரொம்பவும் பிரபலமான ஒருத்தராக இருக்கிறாரு. மணி dhanusha ஜோடிக்கு தான் இன்றைக்கி திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாலேயே மணி அவர்கள் பதிவிட்டிருக்காரு. மணி அவர்கள் இந்த பதிவை வெளியிட்டு என்ன சொல்லியிருந்தார்னா, finally we are engaged. Wish பண்ண எல்லோருக்கும் பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். இனியாவது எங்கள் லைஃப் நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. மணி dhanusha ஜோடிக்கு பலருமே இப்போது தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. கூடிய விரைவில் இருவருக்குமே ரொம்பவும் எளிய முறைப்படி திருமணம் நடக்க போகிறதா தகவலே இருக்குது. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் தமிழ் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.